எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's Kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக சக்தி வாய்ந்த வசிய முறை, விரும்பியவரை ஏழு நாட்களில் வசியம், கணவன் மனைவி வசியம், கணவன் உங்களை விட்டு விலகவே மாட்டார், இந்த குச்சி முக்கியம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். வசியம் அப்படின்னா தப்பாக நினச்சிக்காதீங்க. நம்ம பேச்சை கேட்கவே மாட்டுறாரே என்னோ நம்மளுடைய கணவர், என்னோட கணவர். அப்போ என் மனைவி இப்போ கணவர் நினைக்கலாம், என் பேச்சை கேட்கவே மாட்டுறாங்களே, எப்போ பாரு அம்மா வீட்டு பே பக்கமே பேசுகிறது, அம்மாக்காக பேசுகிறது, நம்மளுக்குன்னு ஒரு குடும்பன்றதே உருவாக்க மாட்டுறாங்களே, இது ஒரு வகை. நான் வந்து என்னோடய அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், என் மாமன் பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், அவங்க வசதி வாய்ப்பை பார்க்குறாங்க, இது ஒரு வகை. நீங்கள் எந்த வசியம் வேணாலும் இதில் எடுத்துக்கோங்க, நல்லதுக்கு மட்டுமே இதை பயன்படுத்துங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். சரி, இதற்கு முதல்ல நமக்கு என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, வசிய சக்தி அதிகம் நிறைந்த ஒரு பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வசம்பு தான். அந்த வசம்பு கூட ஒரு பொருளை நம்ம சேர்த்து அதை எந்த மாதிரி செய்து அது எந்த குச்சியால் நம்ம என்ன செய்யணுன்றது தான் இதில் ஒளிஞ்சிருக்கிற ச அந்த அந்தோடைய தாந்திரீக முறை. இப்போ இந்த வசம்பை என்ன பண்ணும், எப்பவுமே ஒரு விஷயம் நீங்கள் நல்லதுக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ ஒருத்தவங்க ஒரு குடும்பத்தை பிரித்து அந்த கணவரை கொண்டு வந்து நம்ம கூட வசியமாக்கிக்கணும்னு நினைக்கக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ள வசியம் தான் நான் இதை போட்டிருக்கேன், ஓகேங்களா? அப்போ நல்ல விஷயம் நம்ம செய்யும் பொழுது குளிச்சு முடிச்சுட்டு விளக்கை ஏற்றி வச்சுட்டு, அதுவும் நெய் தீபமாக இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த நெய் தீபத்தில் பஞ்சுத்திரி கூட கொஞ்சோண்டு அந்த வாழைத்தண்டு திரி இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்து போடுங்க. வாழைத்தண்டில் திரியை லைட்டாக நிழலில் காய வச்சு அந்த நம்ம பஞ்சுத்திரி கூட அந்த வாழைத்திரியை சேர்த்து போட்டால் வாழையடி வாழையாக நம்ம குடும்பம் மேல் நோக்கி செல்லும் என்பது ஒரு முறை. நாட்டு மருந்து கடையிலையும் கேளுங்க, வாழைத்தண்டு திரின்னு கேளுங்க, தாமரை தண்டு திரின்னு கேளுங்க. எந்த திரி உங்களுக்கு கிடைச்சாலும் அதை எடுத்துகிட்டு வந்து நெய் தீபத்தில் போட்டு விளக்கேற்றி வச்சுட்டு உட்காந்துக்கோங்க. ஒரு வசம்பை எடுத்து, அந்த வசம்பு ஏற்கனவே உங்ககிட்ட இல்லைன்னா கூட நாட்டு மருந்து கடையில் அந்த வசம்பை வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வரும்போதே பச்சை கற்பூரம் கூட இருக்கட்டும், அரகஜா என்பது கூட இருக்கட்டும். இந்த அரகஜா என்பது சின்ன டப்பாவில் பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே இருக்காது, ஓகேங்களா? இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நல்ல நேரம் பார்த்துக்கோங்க. எப்போவுமே நல்ல நேரம் பார்த்து ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது நீங்கள் எப்போ வேணாலும் செய்யுங்க. மாலை நேரத்தில் ஏழு ம ஆறு மணிக்கு மேலே எந்த நல்ல நேரம் கெட்ட நேரம் எதுவுமே கிடையாது இல்லைங்களா? அப்போ கூட இதை நீங்கள் செய்யலாம். விளக்கேற்றி வச்சுட்டு இந்த வசம்பை அந்த அரகஜா இருக்கு இல்லைங்களா, அந்த அரகஜாவை லைட்டாக அதில் பூசி கொஞ்சோண்டு நெய்யும் அதில் தடவி அந்த நெருப்பில் சுடுங்க. அந்த நெய் விளக்கு ஏற்றி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த நெருப்பில் அந்த அந்த ப அந்த வசம்பை சுட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கிண்ணம் எடுத்து, கிண்ணம் வேண்டாம், ஒரு சின்ன அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் அந்த வசம்பில் கொஞ்சோண்டு அந்த அரகஜாவையும் சேர்த்து இது செய்யும் பொழுதே வசியம் வசியம் என் கணவர் என்னிடம் வசியமாக வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நரசிம்மரை நினச்சிக்கோங்க, ஓம் நம சிவாயா நினச்சிக்கோங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதை சுடுங்க. இதுக்கு ஒரு குச்சி முக்கியம்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது என்ன குச்சின்னு பார்த்தீங்கன்னா மாதுளை மரத்தோட குச்சி. இந்த குச்சி இருந்தாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா பூவரசு மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த பூவரசு மரத்துலேருந்து ஒரு குச்சி எடுத்துகிட்டு வாங்க. அந்த பூவரசு மரத்துலேருந்து நீங்கள் எந்த வழிபாடு செஞ்சாலும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன். உங்களுக்கு இது இந்த மாதுளம் குச்சின்றது நம்ம நாட்டு மருந்து கடையிலே கூட கிடைக்கும். பூவரசம் குச்சின்றது மரத்தை தேடி தான் நம்ம பறித்து எடுத்துகிட்டு வரணும். அந்த மாதிரி பூவரசம் குச்சி இருந்தாலும் ரொம்ப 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 நல்லதுங்க. இப்போ நீங்கள் இந்த நான் சொன்ன இல்லைங்களா, இந்த வசம்பை சுட்டு அந்த அகல் விளக்கில் கொஞ்சோண்டு அந்த அரகஜாவையும் போட்டு அந் ஒரே ஒரு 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 துளி சந்தனம் போடணும். சந்தனத்துக்கும் அந்த அரகஜாவுக்கும் அந்த வசம்புக்கும் உரிய வசிய சக்தி சொல்லில் அடங்காது. இதை மூணுத்தையும் நீங்கள் இதை சொல்லும் பொழுதே மனசார மனம் முழுவதும் உங்கள் கணவர் மேலே இருக்கணும், மனம் முழுவதும் உங்கள் மனைவி மேலே இருக்கணும். இதை நீங்கள் செஞ்சு அந்த குச்சி இருக்கு இல்லைங்களா, அந்த பூவரசு குச்சி இருந்தாலும் சரி, இல்லை மாதுளம் குச்சி, அதால் எடுத்து நெற்றி பொட்டில் ஒரு கோடு அந்த குச்சால தான் இழுக்கணும். அதே மாதிரி புருவத்துலேயும் லைட்டாக இந்த பக்கமும் இந்த பக்கம் பூசிக்கோங்க, தலையிலையும் பூசிக்கோங்க. அரகஜா வந்து தலையில் பூசுறதுனால எந்த தவறும் வந்துடாது. வசம்பும் குழந்தைங்களுக்கு நம்ம உள்ளங்கை உள்ளங்காலே வச்சு வைப்போம், அதுலேயும் எந்த பிரச்சனையும் வந்துடாது. ஆனால் அதீத சக்தியோடு நீங்கள் மனசு முழுவதும் இதில் எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சு நீங்கள் செய்கிறீங்களோ அவ்வளவும் நல்லது நடக்கும். உங்கள் கணவர் உங்களிடம் வசியமாவார், உங்கள் பேச்சுக்கு மறு பேச்சு இருக்க இருக்காது, உங்களை விட்டு பிரியவே மாட்டார். அதே மாதிரி மனைவிக்கு செய்தாலும் இது நல்லதே நடக்கும். இதை செஞ்சுக்கிட்டு தினந்தோறும் இட்டுக்கிட்டு வாங்க. இதை இதை எப்பயாவது ஒரு நாள் சுட்டு வச்சுட்டு கூட தினந்தோறும் இட்டுக்கிட்டு வாங்க, எல்லாமே வசியமாகும்.